Gudiyatham அடுத்த முதலியார் ஏரி பகுதியில் பகுதி நேர நியாய விலைக் கடை திறப்பு, கிராம மக்கள் மகிழ்ச்சி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த கல்லப்பாடி முதலியார் ஏரி கிராமத்தில் பகுதி நேர நியாய விலைக் கடை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குடியாத்தம் ஒன்றிய குழு தலைவர் சத்தியானந்தம் கலந்து கொண்டு புதிய நியாய விலைக் கடையினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொருட்களை வழங்கினார். அதேபோல் காலனி பகுதியில் பகுதி நேர நியாய விலைக் கடை திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பல ஆண்டு கோரிக்கை நிறைவேறும் வகையில் கிராம மக்கள் பந்தல் அமைத்து வாழை மரங்கள் மேளதாளங்கள் முழங்க கிராம மக்கள் முன்னிலையில் புதிய நியாய விலைக் கடையினை சேர்மன் சத்யானந்தம் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். இதில் கல்லப்பாடி பஞ்சாயத்து தலைவர் ரமேஷ், ஒன்றிய குழு உறுப்பினர் ஹேமலதா கருணாநிதி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் குசேல குமாரசேகர், சமூக ஆர்வலர் தமிழ் மற்றும் வட்ட வழங்கல் துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். பல ஆண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் பகுதி நேர நியாய விலைக் கடை அமைப்பதால் கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குடியாத்தம் செய்திகளுக்காக எம் முன்னா.
போடுங்க. இங்க பாருங்க. வெட்டுங்க சார். வெட்டுங்க. வாங்கிக்கம்மா.
இங்க பாருண்ணா.